ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் PREGNANCY ANNOUNCE பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ், என்ன சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் பரணி இளங்கோவன். இவங்க சன், விஜய், ஜீனு மூணு சேனல்ஸ்லுமே சீரியல் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா சன் டிவியோடைய புன்னகை பூவே அப்படின்ற சீரியல்ல கரண்ட் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் நிறைய சீரியல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜீ தமிழ்ல கனா சீரியல் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஞாபகம் இருக்க ஒரு சீரியல்னா விஜய் டிவியோடைய தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல்ல ரொம்பவே சாஃப்டான ஹீரோயினோடைய அன்னி கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க தான் நேத்திக்கு ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட் சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ், இவங்க பிரெக்னெண்டா இருக்க விஷயத்த அவங்களுடைய அந்த பிரெக்னன்சி போட்டோ ஷூட் பிக்சர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி little growing inside a bundle of joy on the way அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கேப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான மூமெண்ட். இவங்களுக்கு விஷஸ் வந்து சோஷியல் மீடியால குவிஞ்சிட்டு இருக்கு. நம்ம சார்பாகவும் இந்த அழகான ஜோடிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இனிமே அந்த சீரியலை கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரெக்னன்சி அவங்க ஸ்டொமக்லாம் வந்து நல்லாவே பெருசாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கூடிய சீக்கிரத்திலே டெலிவரியுமே இருக்கும். ஈவன் நானுமே அந்த சீரியல் ஃபாலோ பண்றதில்ல, கரண்ட் ட்ராக்ல அவங்களை காட்டுறாங்களான்னு கூட தெரியல புன்னகை பூவே சீரியல்ல. எனிவேஸ், அவங்க ஹெல்த்தியாக பேபியை டெலிவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.